இன்று நாட்டிலே சீரற்ற வானிலை காணப்படுகிறது. இதன் காரணமாக முழு நாட்டிலும் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. சில இடங்களில் பலத்த காற்றின் காரணமாக பல மரங்கள் முறிந்து மக்களுக்கு சாலைகளிலே வீதிகளிலே செல்ல முடியாத காட்சிகளையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. சில இடங்களில் அப்படியே மண் சரிவு ஏற்பட்டு இதன் காரணமாக பலர் பலியான செய்திகளையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக ஒட்டுமொத்தத்தில் முழு நாட்டிலும் தற்பொழுது இந்த கனமழை பலத்த காற்று ஏற்பட்டு சீரற்ற வானநிலை காணப்படுகிறது. இப்படியாப்பட்ட நிலை ஏற்படும் பொழுது இந்த நிலை மாறுவதற்கு இஸ்லாம் ஆச்சரியமான சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. இந்த விடயங்களை நாங்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காலநிலை மாற்றத்தை ஏற்படுத்தி சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்துகிறான். அது என்னவென்பதை பற்றி இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக அறிந்து கொண்டு அதை நாங்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் நிலைமையை மாற்றுவான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தற்பொழுது கரண்ட் சிச்சுவேஷனை எடுத்துக்கொண்டால் ஸ்ரீலங்கா முழுவதுமாக அடமழை கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதிகமான இடங்களில் பலத்த காற்று ஏற்பட்டு இதன் காரணமாக பல மரங்கள் சாலைகளிலே முறிந்து விழுந்து மக்களுடைய அந்த போக்குவரத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. மலை நாட்டிலே குறிப்பாக இந்த கடுகண்ணாவ பகுதியை எடுத்துக்கொண்டால் நாம் அறிந்த விடயம், சில தினங்களுக்கு முன்பாக மண் சரிவு ஏற்பட்டு இதன் காரணமாக பலர் உயிரிழந்த சம்பவத்தையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். இதே போல பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. மத்திய மலைநாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, கிழக்கு பகுதிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, கொழும்பு போன்ற பகுதிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, வடக்கு தெற்கு எந்த இடத்தை எடுத்துக்கொண்டாலும் தற்பொழுது நாட்டுடைய காலநிலை மிகவும் மோசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இப்படியாப்பட்ட தருணங்களில் இஸ்லாம் அழகிய வழிமுறையை காட்டுகிறது. இந்த வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக காலநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி சுபிட்சமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான். இந்த மாதிரி சிச்சுவேஷன் ஏற்படும் பொழுது நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் இப்படியாப்பட்ட விடயங்களை எப்படி சாதித்து காட்டினார்கள் என்பதையும் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். புகாரியுடைய ஆயிரத்தி பதிமூன்றாவது ரிவாயத், இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபுல் இஸ்திஸ்கா என்ற பாடத்துக்கு கீழால பாபுல் இஸ்திஸ்கா ஃபில் மஸ்ஜிதில் ஜாமிஇ என்ற பகுதிக்கு கீழால கொண்டு வருகிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை வெள்ளிக்கிழமையுடைய நாள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிம்பரின் மீது நின்றவர்களாக அந்த பிரசங்கத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் வருகிறார். அந்த மனிதருடைய பெயரை ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரியுடைய விரிவுரை ஃபத்ஹுல் பாரியிலே குறிப்பிடும் பொழுது கஅப் இப்னு முர்ரா என்பதாகவும், இன்னொரு ரிவாயத்தில் ஹாரிஜத் இப்னு ஹிஸ்ன் இப்னு இப்னு பத்ர் அல் ஃபஸாரி என்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். இந்த சஹாபி வந்து யா ரசூலல்லாஹ் ஹலக்கத்தில் அம்வால் வன்கதஅத்தி சுபுல் உதுஉல்லாஹ யுகீசுனா, அல்லாஹ்வின் தூதரே, கடும் வெயில் காரணமாக வறட்சியின் காரணமாக எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிந்து விட்டன, பாதைகள் எல்லாம் அப்படியே வெறிச்சோடி போய்விட்டன, அதனால மழையை வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள் என்று அந்த சஹாபி வேண்டிக் கொண்டார். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்தவாறு இரு கைகளையும் உயர்த்தினார்கள். அல்லாஹும்ம ஸ்கினா, அல்லாஹும்ம ஸ்கினா, அல்லாஹும்ம ஸ்கினா, யா அல்லாஹ் எங்களின் மீது மழையை பொழிய வைப்பாயாக என்று மூன்று முறை துஆ செய்தார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த சந்தர்ப்பத்தில், அதாவது அந்த சஹாபி வந்து முறையிடுவதற்கு முன்னால் வானத்திலே எந்த விதமான மேகத்தையோ வலா கஸஅத்தன் ஒரு மேகத்துண்டையோ வலா ஷைஅன் எந்த ஒன்றையும் நாங்கள் காணவில்லை. வானம் தெளிவாக இருந்தது. எப்பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தி துஆ செய்தார்களோ அந்த நேரத்திலே மிஸ்ல துருஸ் ஒரு கேடயத்துடைய அளவில் ஒரு மேகத்துண்டு வானிலே அப்படியே உருவானது. அந்த மேகத்துண்டு நடுவானத்திற்கு வந்ததற்கு பிறகு அது அப்படியே பரவ ஆரம்பித்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மேகத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழையை பொழிவைக்க ஆரம்பித்தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லம் யன்சிலின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் மிம்பரிஹி ஹத்தா யதஹாதரல் மத்ரு அலா லிஹ்யதிஹி. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கத்தை முடித்துக்கொண்டு மிம்பரில் இருந்து கீழே இறங்கவில்லை. நபி அவர்களுடைய தாடி வழியாக தண்ணீர் வழிந்தோடியதை நாங்கள் பார்த்தோம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. உடனடியாக அல்லாஹ் துஆவை கபூல் செய்தான். மழை இல்லை, வறட்சியாக இருக்கிறது என்று வந்து முறையிடுகிறார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்துகிறார்கள். அல்லாஹ் ஒரு மேகத்தை உருவாக்கி அதிலிருந்து மழையை பொழிய வைக்கிறான். மா ரஐன ஷம்ஸ சித்தன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தொடர்ந்து ஆறு நாட்கள், அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை வரை நாங்கள் வானத்தில் சூரியனை பார்க்கவே இல்லை. அப்படி என்றால் தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தது. அடுத்த கிழமை வெள்ளிக்கிழமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபாவை செய்து கொண்டிருக்கிறார்கள், பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அதே சஹாபி அல்லது இன்னொரு சஹாபி வருகிறார். வந்து யா ரசூலல்லாஹ் ஹலக்கத்தில் அம்வால் வ தகத்தஅத்தி சுபுல் உதுஉல்லாஹ யும்சிகுஹா, அல்லாஹ்வின் தூதரே, மழை அதிகரித்ததின் காரணமாக எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிந்து விட்டன, பாதைகள் எல்லாம் சகதிகளாக மாறி எம்மால் நடக்க முடியாமல் ஆகிவிட்டது. எனவே இந்த மழையை நிறுத்தி அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள் என்று சொன்னதும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்தவாறு கையை உயர்த்துகிறார்கள். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வத்திராபி வ புத்தூனில் அவுதியத்தி வ மனாபித்தி ஷஜர் என்ற ஒரு ஆச்சரியமான துஆவை செய்தார்கள். இந்த துஆவை நாங்களும் அடிக்கடி இந்த சந்தர்ப்பத்திலே ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் மழையை பொழிவித்து விடு, ஆனால் நம் மீது அல்ல, எங்களுக்கு மழை தேவையில்லை யா அல்லாஹ். அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வத்திராபி வ புத்தூனில் அவுதியத்தி வ மனாபித்தி ஷஜர், யா அல்லாஹ் மலை குன்றுகளின் மீது, சிறு சிறு கிணறுகளின் மீது, புட்கள் முளைக்கக்கூடிய இடங்கள், இதே போல வ புத்தூனுல் அவுதியா இந்த கால்வாய்கள், இப்படியாப்பட்ட இடங்களில் நீ மழையை பொழிய வைத்து விடு யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். என்ன ஆச்சரியம்! அந்த பிரசங்கத்தை முடித்து ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு வெளியே வந்து பார்த்தால் வெயில் காலத்தில் எப்படி பாதைகள் இருக்குமோ அது போல மழையுடைய எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் பாதை நன்றாக காய்ந்திருந்தது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான துஆ தான் இது. அருமையானவர்களே, இந்த துஆவை செய்தார்கள். கனமழை தொழுதுவிட்டு வெளியே வந்து பார்த்தால் மழை பெய்ததற்குரிய அடையாளம் வானத்திலும் தெரியவில்லை, பூமியிலும் தெரியவில்லை. மதீனாவுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய யாராவது வந்து உங்களுடைய பகுதியில் மழை பொழியவில்லையா என்ற ஆச்சரியத்துடன் கேட்பார்கள். அந்த அளவுக்கு உடனடியாக அல்லாஹ் நிலைமையை மாற்றி அமைத்தான். ஆகவே இந்த துஆவை நாங்கள் பாடமாக்கிக் கொள்வோம். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வத்திராபி வ புத்தூனில் அவுதியத்தி வ மனாபித்தி ஷஜர் என்ற துஆவை பாடமாக்கி உடனடியாக நாங்கள் ஓதுவதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் நிலைமையை சீராக்குவான். அருமையானவர்களே, இதே போலத்தான் பலத்த காற்று ஏற்பட்டால் இதற்குரிய வழிமுறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ரிவாயத். இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபு ஸலாத்தில் இஸ்திஸ்கா என்ற பாடத்துக்கு கீழால பாபு தஅவ்வுதி இந்த ருயத்தி ரீஹி வல் கைமி வல் ஃபர்ஹி பில் மத்தர் என்ற பகுதிக்கு கீழால கொண்டு வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, காற்று பலமாக வீச ஆரம்பித்தால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா உர்சிலத் பிஹ் வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹ் என்ற துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் உன்னிடத்திலே இந்த காற்றுடைய நலவையும் வ கைர மா ஃபீஹா அந்த காற்றிலே என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதனுடைய நலவையும் வ கைர மா உர்சிலத் பிஹி இது எதன் மூலம் அனுப்பப்பட்டதோ அதனுடைய நலவையும் உன்னிடத்திலே கேட்கிறேன். மேலும் இந்த காற்றுடைய கெடுதியை விட்டும் இந்த காற்றுக்குள்ளால் என்னென்ன கெடுதியெல்லாம் மறைந்திருக்கிறதோ அந்த அனைத்து கெடுதிகளை விட்டும் இது எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த கெடுதிகளை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொடர்ந்து சொல்றாங்க, இதா தகய்யலத்தி ஸமா தகய்யர லௌனுஹு, வானத்திலே மேகங்கள் அப்படியே பரவ ஆரம்பித்து விட்டால் நபி அவர்களுடைய முகமே மாறிவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹரஜ வ தஹல வ அக்பல வ அத்பர, அவர்கள் அப்படியே டென்ஷன் ஆனவர்களாக உள்ளே செல்வார்கள், வெளியே வருவார்கள், முன்னால் செல்வார்கள், பின்னால் செல்வார்கள், இப்படி அவர்கள் மாறி மாறி செய்து கொண்டிருப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் மழை பொழிந்து விட்டால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முகத்திலே இருந்த மாறுதல் அப்படி இல்லாமல் ஆகிவிடும். இதை பார்த்த நான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முகம் இந்த அளவுக்கு மாறுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த மேகத்தின் மூலமாகத்தான் உலகத்திலே சக்தி வாய்ந்த படைப்பாகிய ஆத் கூட்டம் அளிக்கப்பட்டார்கள். ஆகவே அந்த மேகத்தை பார்க்கும் பொழுது நபி அவர்களுடைய முகமும் அப்படியே மாறிவிடும். என்னுடைய உம்மத்தும் இப்படியாப்பட்ட தன் இப்படியாப்பட்ட தண்டனையினால் அழிக்கப்பட்டு விடுவார்களோ என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறிவிடும். எனவே தான் நபி அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அப்படியே முன்னால் பின்னால் உள்ளால் வெளியால் இவ்வாறு நடந்து கொண்டிருப்பார்கள். அதற்கு பிறகு மழை பொழிந்து விட்டால் அந்த பயம், அந்த டென்ஷன் நபி அவர்களை விட்டு நீங்கிவிடும். ஆகவே கனமழை ஏற்பட்டாலும் இஸ்லாம் அதற்குரிய வழிமுறையை சொல்கிறது. பலத்த காற்று ஏற்பட்டாலும் அதற்கும் இஸ்லாம் வழிமுறைகளை சொல்கிறது. இந்த விடயங்களை நாங்கள் எடுத்து நடக்கும் பொழுது நிச்சயமாக உடனடியாக அல்லாஹ் காலநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்துவான். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய இந்த வழிமுறைகளை நாங்களும் பின்பற்றி இப்படியாப்பட்ட நிலைகளில் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.